வணக்கம், நான் Yoganand Pandian பேசுகிறேன். வக்பு வாரிய தலைவர் கொடுத்த பேட்டியில் தான் இந்த அபத்தமான statement டை சொல்லியிருக்காரு. ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் சட்டை என்னோடது அப்படிம்பார்ல, அந்த மாதிரி கோயில் 1500 வருஷம் பழமையானது தான், ஆனால் அது வக்பு வாரியத்துக்கு சொந்தம் அப்படின்னா ஏதாவது லாஜிக் ஒத்து வருதா? மேற்படி விஷயத்தை அந்த வக்பு வாரிய தலைவரே பேசுகிறத கேளுங்க.
தடை செய்யப்பட்ட அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் 1500 ஆண்டுகளை தாண்டிய பழமையான கோயில் என்கிற காரணத்தை முன்னிறுத்தி அதனாலே அந்த இடம் எப்படி வக்ஃபுக்கு சொந்தமானது என்று சொல்ல முடியும் என்று கேட்கிறார்கள். அது தவறான ஒன்று. அது வக்ஃபு சொத்து தான். அந்த வக்ஃபு சொத்தில் இருக்கக்கூடிய கோயிலும் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் சரித்திர பின்புலம் உள்ளதுதான், சந்தேகமே இல்லை. வக்ஃபு நிலத்தில் கோயில்கள் இருக்கக்கூடாது என்று யார் சொன்னது? வக்ஃபு நிலத்தில் நிச்சயமாக அந்த கோயில் இருப்பதும் உண்மை. வக்ஃபு செய்யப்பட்ட அந்த இடத்தில் கோயில் கோயிலாகவே தொடரலாம். ஆனாலும் கோயிலை சுற்றியுள்ள எல்லா இடமும் அந்த பர்டிகுலர் அந்த குறிப்பிடப்பட்ட சர்வே நம்பரில் உள்ள எல்லா நிலப்பகுதியும் வக்ஃபுக்கு சொந்தமானது என்பது முறையாக அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இடம் வக்ஃபுடைய இடம்தான். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கோயிலும் 1500 ஆண்டுகளுக்கு முற்பட்டவைதான். அந்த கோயில் வக்ஃபு நிலத்தில் தான் இருக்கிறது. அதனால எந்த தவறும் இல்லை. வக்ஃபு செய்தவர்கள் பதிவு செய்த கூற்றின் அடிப்படையில், அவர்களுடைய ரிப்போர்ட்டின் அடிப்படையில் இந்த வக்ஃபு சொத்தில் நடுவில் இருக்கக்கூடிய கோயில் 1000 ஆண்டுகள் பழமையானது, அது தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றே டெக்ளேர் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே வக்ஃபு நிலம் என்பதும் உண்மை, அதில் இருக்கக்கூடிய கோயில் 1000 ஆண்டுகளை தாண்டியது என்பதும் உண்மை. வக்ஃபு சொத்தில் கோயில் இருக்கக்கூடாது என்று யாரும் சொல்லக்கூடாது.
என்னதான் வேக வேகமாக மதத்தை பரப்புகிற விஷயத்தில் ஈடுபட்டிருந்தாலும் இப்படியா மதவெறி அவருடைய கண்ணை மறைக்கும்? 70 வருஷத்துக்கு முன்னாடி உருவான ஒரு வக்பு வாரியம் எப்படி 1500 வருஷத்துக்கு முன்னாடி உருவான ஒரு கோயிலோட இடம் சொந்தம் கொண்டாட முடியும்? தமிழக அரசும் அனுமதிக்குது. இந்தியாவிலேயே இப்போ மூன்றாவது மிகப்பெரிய நில உரிமையாளராக வக்பு வாரியம் தலையெடுத்திருக்கு. முதலிடத்துல இந்திய இராணுவமும், ரெண்டாம் இடத்துல கிறிஸ்துவ மிஷினரிகளும், மூன்றாவது இடத்துல வக்பு வாரியமும் வந்திருக்கு. நம்மெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற கோவில் சொத்து, இந்திய வரலாறு, இந்துக்கள் நாடு, இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பேர் தானே தவிர இந்துக்களுடைய உரிமையே பறிக்கப்பட்டிருக்கு. இந்துக்களுடைய கோவில் நிலங்களே வேகமாக அபகரிக்கப்பட்டு வருது. தற்போது sekar babu கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி கடந்த 3 வருடமாக திமுக ஆட்சியில் மிக வேகமாக கோவில் நிலங்கள் மீட்கப்படுவதாக சொல்லிட்டு வர்றாங்க. அவங்க மீட்கப்படுவதாக சொல்வது என்னென்னா, அந்த கோயில் நிலத்தை இந்துக்களிடமிருந்து அரசு கைப்பற்றி வருது. கோயில் நிலத்தை வேற ஒரு மதத்தினர் ஏதோ கைப்பற்றி வச்சிருந்த மாதிரியும் அதை காப்பாற்றி இந்துக்களிடம் ஒப்படைச்ச மாதிரியும் அவங்க பேட்டி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் உண்மை அது இல்லை. இந்துக்களிடமிருந்தே பறித்து அரசு தரப்பில் அதை ஒப்படைக்கப்படுது. அது ஒரு கோர்ட் ஆர்டர் மூலமாக தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஆனாலும் எத்தனையோ ஆயிரம் கோடியை இதன் மூலமாக நாங்கள் ரெக்கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி sekar babu அடிக்கடி பேட்டி கொடுத்துட்டு வர்றாரு. இது வேறு நபர்களிடமிருந்து பறித்து இந்துக்களிடம் கொடுக்கப்பட்ட நிலங்கள் இல்லை. இந்துக்களிடமிருந்து பறித்து அரசாங்கம் வைத்து கொண்டது. சரி, அரசாங்கத்திட்ட தானே இருக்குது, நல்லது தானே அப்படின்னா அரசாங்கம் பொது மனுஷன் எல்லாருக்கும் கொடுப்பேன்னு சொல்லி மறுபடியும் மற்ற மதத்தினருக்கு சில காரியங்களுக்காக கொடுக்குறாங்க. அப்படி ஏதோ தவறு நடந்து தான் இந்த அபத்தமான ஒரு வாக்கியத்தை இந்த வக்பு வாரிய தலைவர் கொடுத்துருக்காரு. அரசோட டாக்குமெண்ட்டில் இது வக்பு வாரியம் இருக்குது, அதனால் வக்பு வாரியம்னு சொல்கிறாரு. அரசு டாக்குமெண்ட்டு tahsildar ஒரு கையெழுத்து போட்டால் வந்துடும். எத்தனையோ tahsildar லஞ்சம் வாங்கிட்டு பட்டா இல்லாத இடத்துக்கு பட்டா கொடுக்குறாங்க. எங்கே கையெழுத்து போடுறனே தெரியாமல் போட்ட கையெழுத்து தான் இது. ஒரு கோவில் 1500 வருஷம் அப்படிங்கிறத ஒரு முஸ்லீமாலே மறுக்க முடியாத ஒரு இடத்துல இருக்குது. அது எப்படி வக்பு வாரிய நிலமாகும்? இப்போ அந்த டாக்குமெண்ட் அவர் கையில் வந்துருச்சுங்கிறதுனால ஒரு பட்டவர்த்தனமான பொய்யை பகிரங்கமாக பேசிக்கிட்டு இருக்கார் மேடை போட்டு. இது திமுக அரசுடைய ஊழல் அப்படிங்கிறது மக்கள் புரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைக்கு காவல்துறையிட்ட போனால் காவல்துறை முழுக்க முழுக்க sekar babuவோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி இந்துக்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இன்னொரு வீடியோ போட்டு விடுறேன் பாருங்கள். அதில் ஒரு காவல்துறை அதிகாரி பூந்தமல்லியில் முல்லை தோட்டம் என்ற பகுதியில் இந்துக்கள் கூழ் ஊற்றி வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு அத்தனை பேரையும் மிரட்டி கோவிலையும் சீல் வைப்பேன், வீட்டையும் சீல் வைப்பேன்னு ஒரு வழிபாட்டு உரிமைன்னு ஒன்று இருக்குது. மனித உரிமைகளில் முக்கியமான ஒன்று அவரவர் மத உரிமை, மதத்தை கடைபிடிக்கும் உரிமை அது. அந்த வழிபாட்டு உரிமையே மீறி அவர் அந்த வார்த்தையெல்லாம் பேசியிருக்காரு. அதையும் நீங்கள் பாருங்கள். இதையெல்லாம் பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லாமல் என்ன விதமான செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குன்னு நீங்களும் பார்க்கலாம். மக்கள்கிட்ட இருந்து உண்மையை மறைக்கிற வேலையை மட்டும்தான் செய்தி நிறுவனங்கள் செய்துட்டு வருது. ஆகவே அனைத்து மக்களும் அவரவர் பகுதியில் இருக்கிற கோவில்களுக்கு விரைந்து சென்று அந்த தர்மகர்த்தாவிடம் ஒத்துழைத்து கோவில் உங்கள் கைவசம்தான் இருக்குது, இந்துக்கள் கைவசம்தான் இருக்குன்றதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ஜெயலட்சுமி அப்படிங்கிறவங்க அதில் வந்து இருக்கும் பொழுது ஜமாத்துல இருந்து லீஸ் கொடுத்துருக்கிற 425 சதுர அடி இடத்தை நீங்கள் இருந்துக்கிறதுக்கு லீஸ் அடிப்படையில் ஒப்பந்த அடிப்படையில் நீங்கள் இருந்துக்குங்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதில் ராமச்சந்திரன் ஒரு குடும்பத்தினர், அவங்க அம்மாக்கு அடுத்தது ராமச்சந்திரன் இருக்காங்க. உங்கள் வீட்டில் இப்போ யாரெல்லாம் இருக்கீங்க?
எங்கள் பையன் மருமகன் எல்லாம் பொண்ணுங்கள்லாம் இருக்காங்க.
சரி, ரைட்டு, அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு வீடை கட்டி வாடகை கொடுக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவனா இருக்கலாம். ஆனால் நான் வாடகை கொடுக்கும்போது அந்த வீட்டுக்குள்ள இன்னொரு மதத்தை சார்ந்தவங்க வாடகை கொள்ளலாம். ஒரு hindu வரலாம், ஒரு கிறிஸ்டின் வரலாம், ஒரு muslim வரலாம். அவங்க வந்தாங்கன்னா அவங்க வழிமுறைப்படி தான் சாமி கும்பிடுவாங்க. அது மாதிரி ராமச்சந்திரனோட அம்மா வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ள வச்சு அவங்க சார்ந்த மதத்தை சார்ந்த சாமிகளை கும்பிடுவதில் எந்த விதமான ஆட்சேபம் இல்லை. அது மாதிரி தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ சமீப காலமாக அவர் வந்து அதுல கோயிலை கட்டிட்டு சாமி கும்பிட்றதுக்கு நீங்களாம் பக்தர்கள் அப்படின்ற அடிப்படையிலெல்லாம் பேசக்கூடிய கருத்துக்கள் எதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. தெளிவுபடுத்துறோம் இன்னைக்கு. அது வந்து ஏற்கனவே wakf board வாரியத்துக்கு சொந்தமானது. இப்போ நம்மளுக்கு வந்து இந்து அறநிலையத்துறை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் tamilnadu இப்போ இந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு sekar babu அவங்க வந்து கோயிலுக்கு சொந்தமான இடங்களை ஃபுல்லா லட்ச வருஷம் 1000 வருஷமாக குத்தகைக்குன்னு எடுத்துட்டு பணம் கொடுக்காதவங்க எல்லா இடத்தையும் இந்து அறநிலையத்துக்கு சொந்தமான இடங்களை எல்லாம் கைப்பற்றி கொண்டு இருக்கிறாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஒரு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வந்து wakf board வாரியம் என்று அமைப்பு இருக்குது. கிறிஸ்துவர்களுக்கு வாட்டிகன் சொல்லிட்டு ஆசியா இருந்தா வாட்டிகன் இருக்குது. அவங்கவுங்க மதத்தை சார்ந்த சொத்துக்கள் அனைத்தையும் அதில் பதிவு செய்கிறாங்க. நீங்க பாக்குறீங்க, ஆர்சி சர்ச்சை ஒன்று பாக்குறீங்க அப்படின்னா அந்த சர்ச்சுக்கு நீங்க ஒரு டொனேஷன் பண்ணீங்கன்னா அந்த சர்ச்சுக்கு உண்டான இடம் அந்த பகுதியை சார்ந்த சர்ச்சு பேர்ல இருக்காது. அது எல்லாம் எங்க போயிடும்? வேட்டிகனுக்கு போய் ரிஜிஸ்டர் ஆயிரும். அதே மாதிரி wakf board வாரியத்தை பொறுத்தளவுல இஸ்லாமிய சகோதரர்களுக்கு கொடுக்கக்கூடிய சொத்துக்கள் இடங்கள் எல்லாமே அவங்களுக்கு போயிடும். இந்த சொத்து இப்ப நீங்கள் இருக்கக்கூடிய சொத்து wakf board வாரியத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சொத்து. இதுல மாறுபட்ட கருத்து இருக்கு அப்படின்றது இப்ப அவங்க எல்லாம் பேசுறாங்க. அதெல்லாம் நீங்க ரெக்கார்டை கொண்டு வரலாம். நாங்க ரெவன்யூக்கு அந்த மேட்டரை கொண்டு போறோம், அங்க போய் பார்த்துக்கலாம். அதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. அதுக்கு உங்களுக்கு உண்டானது இல்லாது வக்ஃப் போர்டுல முல்லை தோட்டமா இருந்துச்சு, முல்லா தோட்டமா, அதெல்லாம் நாங்க அந்த பிரச்சனைகளை தலையிடவில்லை. இப்பதான் நீங்க பிரச்சனைகளை கொண்டு வர்றீங்க. அதுக்குண்டான ஆதாரங்களை நீங்கள் திரட்டணும். திரட்டி நீங்க கொண்டு போகணும். ரெவன்யூல பார்ப்பாங்க, ரெக்கார்டை பார்ப்பாங்க, வக்ஃப் போர்டுல இருந்து அவங்க என்ன கொண்டு வர்றாங்கன்றதையும் அவங்க பார்ப்பாங்க. இதெல்லாம் வரக்கூடிய காலத்துல. இன்னைக்கு இருக்க பிரச்சனையில ராமச்சந்திரன் வீட்டுக்குள்ள வச்சு சாமி கும்பிட்றதுல அவரும் சொன்னார் மருமகன் எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் சாமி கும்பிட்றது பிரச்சனை இல்லை. இனிமேல் அதை வந்து நீங்க எல்லாரும் போய் கும்பிடுறேன், எவ்வளவு நாள் கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம், அதுக்கெல்லாம் நாங்கள் இனிமேல் அங்கீகாரங்கள் கொடுக்க மாட்டோம். இந்த பிரச்சனைகள் வந்து கோர்ட்டுக்கு போன மாதிரி ரெவன்யூ கோர்ட்டுக்கு போயிருச்சு, தெளிவாக சொல்லிக்கிட்டேன். அதனால இந்த பிரச்சனை அங்கே போய் பார்த்துக்கலாமே ஒழிய இங்கே வந்துட்டு இருந்துட்டு சார் நாங்கள் அப்படி தான் கூழ் ஊற்றுவோம் அப்படிலாம் இருந்தால் காவல்துறையை பணி செய்ய வைக்கக்கூடாது. நாங்கள் வந்து எல்லாம் காவல்துறைகளை போட்டு நிப்பாட்டிடுவோம். அது உங்களுடைய பகுதி, அண்ணன் தம்பியாக இருந்துக்கிட்டு இருந்து நீங்கள் பாட்டுக்கு இருக்கலாம். ஆனால் மேளம் தட்டிக்கிட்டு கொட்டடிக்கிறது அதெல்லாம் அனுமதிகள் இனிமேல் அந்த இடத்துக்குள்ள கிடையாது. காவல்துறை பிரச்சனை வந்து அவங்க தரப்புல இருந்து எங்களுக்கு மனு கொடுத்து காவல்துறைக்கு வந்ததுனால காவல்துறை நடவடிக்கை இன்றைய தினத்திலிருந்து, சார் போன வாரம் விட்டீங்களா சார், போன மாசம் விட்டீங்களா சார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நேற்றையோட முடிஞ்சு போச்சு. இன்றிலிருந்து நாளையை நோக்கி நாங்கள் பயணிப்போம். இதுல வந்து மாற்றுக்கருத்து இருக்கக்கூடாது. ராமச்சந்திரனை பொறுத்தவரை தெளிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கு ஆடியோ போட்டு நாங்கள் எழுத்து விட்டுருக்குறோம், அங்கே போய் நீங்கள் பார்க்கலாம், கொண்டு வரலாம். நாங்களும் வருவோம், நானும் வருவேன் தேவை என்றால். இல்லைன்னா எங்களுக்கு கீழே இருக்கிற இன்ஸ்பெக்டர் ஏசிஸ் வந்து பார்ப்பாங்க, தெளிவுபடுத்திடுறேன். அதனால நீங்கள் எல்லாம் சார் நாங்கள் இத்தனை வருஷமாக கும்பிட்டோம், நாங்கள் எல்லா இடத்துலையும் கோயில் இருக்கு, அதான் சொல்கிறேன் இல்லையா, அங்கங்கே போயிருக்கிறோம், அங்கே போய் கும்பிடலாம். வீட்டில் உள்ள கோயிலுக்கு என்ன மரியாதை அப்படிங்கிறது ஒரு இந்துவாக எனக்கும் தெரியும். அதனால் அதோட நின்றுக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற சாமியை நீங்கள் கும்பிடுங்க, அவர் வீட்டில் இருக்கிற சாமியை அவர் கும்பிடலாம். அதெல்லாம் வந்து அவர் கும்பிடக்கூடாதுன்னு நாங்கள் எதுவுமே சொல்லலை, தெளிவாக சொல்லி. வேறு ஏதாவது இருந்தால் ஒரு ஆள் கேட்கலாம், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை.
தேவையில்லை சார், அதெல்லாம் தப்பு சார்.
இல்லை சார், கும்பாபிஷேகம் பண்ணி இல்லை முடிஞ்ச கோயில், அந்த கோவிலுக்குள்ள போய் சாமி
செஞ்சிருந்தால் தப்பு சார். இருங்க சார், அப்படி
சார் சார் ஒரு
கும்பிடக்கூடாதுன்னு
இருந்துச்சுன்னா
நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், எதுவாக இருந்தாலும்
சொல்றது
நீங்க பேச வேணாம்.
கேள்.
அப்படி இருங்க, நான் அவர்கிட்ட மட்டும் பேசுறேன், உங்களுக்கு எல்லாம் உள்ள பேசியாச்சு சார்.
ஐயா நம்ம ஐயா ஒரே ஒரே நான் எதுவும் கேட்கல, சந்தேகம் கேட்கல ஐயாவை.
சார் இருங்க சார், அப்படி இல்லைங்க. அப்படி இருந்தால் அந்த கோயிலை தேவையில்லாமல் காவல்துறையை வச்சு சீல் வைக்க விடாதீங்க. அந்த கோவில் நீங்க சொல்றதா இருந்தால் அந்த வீடையே நான் சீல் வச்சு விட்டுருவேன்.
அது அப்புறம் ஐயா அது அப்புறம் கதை. சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்றது எப்படி முறைன்னு ஐயாவை கேட்கறேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல தேவையில்லையா. ஐயா ஐயா இருங்க ஐயா.
இது எப்படி தேவையில்லைன்னு சொல்றீங்க?
சிவகங்கை மாவட்டத்தில் 500 வருஷம் இருந்த கோயிலை முதற்கொண்டு இப்படி பிரச்சனைகள் வந்ததுக்காண்டி ஆகா ஆகா நீங்கள் அந்த பிரச்சனையை அங்க கொண்டு போகாதீர்கள்.
அது நிறைய பிரச்சனை சார். அது சின்ன பிரச்சனை நாம கொண்டு போகல, நம்ம கொண்டு போகல.
நீங்க வாயே பேசக்கூடாது, புரியுதா?
இல்லை சார், சாமி கும்பிட்றது வேணாம்னா எப்படி?
தேவையில்லையா. அவர் வீட்டுல அவருக்கும் ராமச்சந்திரனுக்கு மட்டும் சாமி கும்பிட்டா போதும்.
அவர் நண்பர் அவர் வீட்டில் போய் நம்ம சாமி கும்பிடுறது இல்லை, அவர் வீட்டுக்கு போகிறோம் சாமி கும்பிடக்கூடாதா?
உங்க வீட்டு சார் சார் கும்பிடக்கூடாது, கும்பிடக்கூடாது, கும்பிடக்கூடாது.
வீட்டுக்குள்ளே போனால் கும்பிடக்கூடாதா?
உன் வீட்டு சாமியை கும்பிட்டுக்க, அவர் வீட்டு சாமி அவர் கும்பிடட்டும், தேவையில்லை சார்.
எங்கள் சாமி அவர் சாமி ஒன்று தானே.
எனக்கும் எல்லா சாமியும் உண்டு சார், தெரியும்.
ஐயாவுக்கும் தெரியும். ஐயாவை மீறி நம்ம பேசலை.
நீங்க எல்லாம் பேச வேணாம்.
சாமி கும்பிடாதீங்கன்னு ஐயா சொல்றீங்களா, அது ஏன்னு கேட்குறேன்.
உன் வீட்டு சாமி கும்பிடு, அவர் வீட்டுக்குள்ள போய் சாமி கும்பிட வேணாம்.
ஏன் நண்பர் வீட்டில் சாமி கும்பிடுறது என்ன?
அது தனிப்பட்டவரில் போய் கும்பிட்டுக்கையா,
எப்பா அதான் சொல்றாங்க, இது கோவில்
ஆமாம் அதுதான் சொல்கிறோம். சாமி வீட்டில்
தனிப்பட்ட முறையில் கும்பிட்டுக்க.
கிடையாது, இண்டிவிஜுவல் வீடுன்றாங்க.
சார் கோழி இல்லை சார், கூழ் ஊத்துறாலே 10 பேர் கூப்பிட்டு தான் ஊற்றுவோம்.
கூழெல்லாம் ஊத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். கூழ் ஊத்தக்கூடாது, ஊத்தக்கூடாது, ஊத்தக்கூடாதுன்ட்டு
அவர் வீட்டுக்குள்ளே ஊத்துறாரு சார்.
கூழ் ஊத்தக்கூடாதுன்னு சொல்றது
சார். சார் அவர் வீட்டு ஏங்க அவர் குடிச்சுக்கலாங்க.
அவர் வீட்டு ஊத்து, அது சொல்லுங்க. அவர்
அவர் வீட்டுக்குள்ள அழகா அண்டா அண்டாவா வச்சு குடிக்கட்டுங்க.
ஆமா, சொந்த பந்தம் போய் குடிக்க மாட்டாங்களா?
சார் குடிக்கக்கூடாது.
மாமா மச்சான் போய் என்ன இது நியாயம்?
நீ ராமச்சந்திரன் வேலைகளை மட்டும் பார்க்கணும். ஒரு உன் வீட்டுல இருங்க சார்.
இது என்ன நியாயம்? இது
உன் வீட்டுக்கு அரைப்படி கூழ் கொடுக்கணும். ஏன் பொண்டாட்டியும் கூழ் வச்சு குத்துனா புரியுதா? போய் கோயில்ல தான் போய் வச்சு கும்பிட்டு கொடுத்தேன்.
ரோட்ல வச்சு ஊற்றுவாங்க. எல்லா வீட்டில் இந்து வீட்டில் வீட்டுக்குள்ள சாமி கும்பிட்டா முண்டா நட்டு வந்து வெளியே வச்சு போகிற வரவனுக்கு ஊற்றுவாங்க. அதான் இந்து முறை.
வேணாம் வேணாயா, விதண்டாவாதத்துக்கு பேசுற நபர் கூட நான் பேசலையா?
நான் வாதம் பேசல ஐயா,
விதண்டாவத்தோடு பேசல.
அவர் சொல்றது உண்மைதானே சார்?
கிடையாது சார், கிடையாது சார், கிடையாது.
கூழ் ஊத்துறது உள்ள வச்சு ஊற்றுவாங்களா வெளியே ஊற்றுவாங்களா?
எங்க
கூழ் ஊத்துறது வீட்டுக்குள்ள வச்சு ஊற்றுவாங்களா வெளியே ஊற்றுவாங்களா?
கோயில் சார், கோடீஸ்வரன் மனைவியாக இருந்தாலும்
இருங்க சார்,
வெளியில தான்
இருங்க, அந்தந்த இந்து சார் சொல்றத கேளுங்க சார்.
இருங்க சார், சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க.
எல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். நாங்க தான் போன மாசம் ஃபுல்லா பந்தோஸ் பார்த்தோம்ல, போன மாசம் ஃபுல்லா பந்தோஸ் பார்த்தோம்ல.
உள்ள வச்சு ஊற்றுன்னு சொல்றீங்களே,
அந்தந்த இந்து கோயில்ல பானை வச்சு கூழ் காய்க்கிறதுக்குன்னு இடம் கொடு.
வீட்டுக்கு வீட்டுல ஊத்துறது
நானும் சொல்லுவேன், தெருவுல நடக்கூடாது சொல்லுவேன்.
வாசல்ல சார், வாசல்ல வச்சு தானே சார் ஊற்றுவாங்க.
அது
வாசல்ல வச்சு தானே சார் ஊற்றுவாங்க.
சரி, அவங்க சைட்ல யாரும் இல்லையா?
நீங்க உங்க மனைவி எங்க?
என் வீட்டு அவங்க வீட்டு பக்கத்து வீடு சார். நான் எங்கள் மனைவி இப்போ தான் வந்து வீட்டுக்கு போகிறாங்க.
உங்க மனைவி எங்க? உங்க மனைவிட்ட கேளுங்க. நீங்க அப்படி வச்சு ரோட்ல வச்சு ஊத்துனேமான்னு பேச்ச விடுங்க,
60 வருஷமா
எப்படி சார் இது நீங்கள் சொல்றது?
பேச்ச விடுங்கய்யா.
கிராமமா இருந்துச்சுன்னா இங்க டவுன்
சரி விடுங்க, நாங்க விட மாட்டோங்க. அவ்வளவுதாங்க. உங்களுடைய பிரச்சனைகளோட உங்களோட பிரச்சனைங்க நீங்க தனிப்பட்ட
சார், Mariamman கூழுன்றது தெருவுல வச்சு ஊத்துறது தான்.
senthil
ஒரே குடும்பம் செஞ்சு ஒரே குடும்பம் சாப்பிடுற பொருள் அது கிடையாது.
ஏமா ஏமா உங்களுக்கு எல்லாம் பேச இருக்க விரும்பலமா, நீங்க போலாமா?
எங்க வீடு தான் அது.
உங்க வீட்டுக்குள்ள நீங்க அழகா கும்பிட்டுக்கலாம், புரியுதுங்களா?
ஒரு ஜமாத்தினுடைய இடத்துல கோயில் கட்டக்கூடாதுன்னு சொல்றீங்க, உண்மை. ஒரு மாற்று மத வழிபாட்டு தலம் இருக்கக்கூடாதுன்னு சட்டம் இந்து அறநிலைத்துறையில மாற்று மதம் இருக்கக்கூடாது, உண்மைதான். ஆனா ஒரு வீடு அவங்களுக்கு வரி கட்டிட்டு இருக்காங்க, வாடகை கூட கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம், வரி கட்டிட்டே இருக்கிறாங்க. ஒரு இந்து வீட்டுல கூழ் ஊத்துறது வந்து வீட்டுல கோயில் இல்லை சார்.
பண்ண விட மாட்டேன் சார், பண்ண விட மாட்டேன் சார், பேச வேணாம். இந்த இதுக்குலாம் நீங்க வந்து நீங்க நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கல sir. Sir we are going sir. தேவையில்லாம இந்த வீட்டை தேவையில்லாமல் கூடுவதற்கான வழிமுறைகளுக்கு வழிவகுத்து கொடுக்காதீங்க. அவங்க அந்த அம்மா வந்து இருக்கிற அழகா அந்த அம்மா உங்களுக்கு மருமக இருந்தால் எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டு எல்லாம் பண்ணட்டும் சார். புரியுங்களா சார்? சார் வேலையில மட்டும் பாருங்க சார், வேலையில பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் இவ்வளவு பேருக்கும் இந்த இடத்துல வந்து நின்று உங்க கூட பேசுவதற்கு உரிமை கொடுத்துருக்கிறேன்னா மனிதாபிமானம்
இன்னைக்கு நாளைக்கு நடக்கூடாதுன்னு சொன்னா நாங்க சார் பண்ணுவோம்? நாங்க தெருவில் நடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
சார். அப்படியெல்லாம் அவங்க சொல்லலைங்க.
சரி வாங்க வாங்க போலாம் வாங்க வேலையில வாங்க.
வேலையில பாருங்க
கூழ் ஊத்துறதுக்காக அவர் வீட்டுக்கு சீல் வைக்கிறாருன்னு வைக்கிட்டோம், தரமா பாத்துலாம் வாங்க.
சார், வாங்க சார். சார் ஐயா ஐயா, இந்த மாதிரி பேச்சாளர் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க, போங்க போங்க
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. வாங்க பாத்துலாம் வாங்க. அவர் கூழ் ஊத்துனா சீல் வைப்பாடுறாருல.
அதுக்கான
வைக்கட்டும் சார். வைக்கிற நடவடிக்கை நீங்களே ஏற்படுத்தி கொடுத்துறாங்க. தேவையில்லை சார், தேவையில்லை. அது நான் அங்க வரேன் சார், வீட்டுக்கு போக சொல்லுங்க சார், நான் வரேன் சார். எத்தனை பேர்?